வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 4. மறுநாள் மதியம் சரியாக 12:15க்கு அக்கார்ட் ஹோட்டலின் நுழைவு வாயிலுக்குள் ஆரியனின் கார் நுழைந்தது. அன்று காலையே பிரைவேட் லஞ்ச் கேபின் ஒன்றினை ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்துவிட்டு கலைவாணனுக்கு அத்தகவல்களை அனுப்பியவன் சிவானியின் தந்தைக்கும் அந்த தகவல்களை அனுப்ப சொல்லி இருந்தான். தன் காரை வேலட் பார்க்கிங்கிற்கு அனுப்பிய ஆரியன் ஹோட்டலின் உள்ளே வந்து ரிசப்ஷனில் ரிசர்வேஷன் மெயிலை காட்ட உடனே ஹோட்டலின் சூப்பர்வைசிங் மேனேஜர் வந்து, welcome sir, வாங்க என்று அவனை மரியாதையாக அழைத்து சென்று தனியாக இருந்த அவனுக்கான கேபினில் அமர வைத்து மெனு கார்டு கொடுத்து விசாரிக்க, 10 மினிட்ஸ் கழிச்சு வாங்க என்று அவரை அனுப்பி வைத்துவிட்டு சிவானிக்காக காத்திருக்க ஆரம்பித்தான். முதல் முறை தொழில்முறை அல்லாது சற்றும் அறிமுகம் இல்லாத ஒரு பெண்ணை ஆரியன் சந்தித்து பேசப் போகிறான். அதுவும் அவனின் வாழ்க்கை துணையாக வாழ்க்கை முழுக்க உடன் வர அவளை தேர்ந்தெடுக்கலாமா என்று முடிவு எடுக்கப் போகும் முக்கிய சந்திப்பு. போனை எடுத்து சிவானியின் புகைப்படம் மற்றும் அவளை பற்றிய தகவல்களை மீண்டும் பார்த்தவன் மனதில் சிவானியிடம் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்ற எண்ணங்களை. அக்கணம் கதவு ஒரு முறை தட்டப்பட்டது. அதில் நினைவு திரும்பியவன் சிவானியாகத்தான் இருக்கும் என்று நினைத்து லேசாக கலைந்திருந்த தன் முன்னெற்றி முடியை கோதியபடியே கதவின் புறம் தன் பார்வையை பதித்து, எஸ் கமின் என்றவனின் குரல் முதல் முறை இன்று லேசாக கரகரத்து ஒலித்திருந்தது. அதே நேரம் அவனின் கண்ணோரும் கூட முதல் முறை ஒரு எதிர்பார்ப்பில் அக்கணம் துடிக்கத் தொடங்கியதை அவனால் மறுக்க முடியாது. ஆனால் மறுகணமே அனைத்தும் துணி கொண்டு துடைத்தது போல் மறைந்துவிட்டது. உள்ளே மெனு எடுக்க வந்த சர்வரை பார்த்து தன் வாட்சை திரும்பி பார்த்தான். மணி 12:35. சர்வர் கூட எவ்வளவு சரியாக சொன்ன நேரத்தை கடைபிடிக்கிறார். அவனின் அலுவலகம் இருக்கும் மகேந்திரா சிட்டியில் இருந்து டி நகர் கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அவனே சொன்ன நேரத்திற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பு வந்துவிட்டான். சிவானியோ அதே டி நகரில் இருந்து கொண்டு இன்னும் வரவில்லை. சுல்லென இருந்தது ஆரியனுக்கு. இருக்கும் இடம் பொருட்டு நொடியில் தன் முகம் மாற்றத்தை மறைத்து கொண்டவன் சர்வரிடம் இன்னும் ஃப்ரெண்ட் வரவில்லை, வந்த பிறகு வாருங்கள் என்று கூறி அனுப்பினான். மேலும் 10 நிமிடங்கள் கடந்தது. ஆரியனின் பொறுமை பறக்க ஆரம்பித்தது. குறைந்தபட்சம் வர சற்று தாமதமாகும் என்றாவது சிவானி சொல்லியிருக்க வேண்டும் என எதிர்பார்த்தவன், சரி வரட்டும், என்ன சொல்றான்னு பார்க்கலாம் என்று நினைத்தபடி அமர்ந்திருந்தவன் கோபத்தை குறைக்க போனில் ட்ரேடிங் பார்த்தபடி இருந்தான்.
அதே நேரம் அங்கு காலேஜில் ஸ்ரீவள்ளி தன் இல்லாத நகத்தை கடித்து குதறியபடி அடி வயிற்றில் பல அணுகுண்டுகள் உருள, டேய் பாஸ் ஆகிடுவோம்ல பாஸ் ஆகிடுவோம்ல என்று கிருஷவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, அந்த கதைதான். அன்று மதியம் 1 மணிக்கு முந்தைய செம் ரிசல்ட் வெளியாகும் என்று யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் அறிவிப்பு வந்திருந்தது. பிள்ளையாரப்பா, நாளைக்கே உனக்கு ஒரு 108 இல்ல சாரி 18 தேங்காய் உடைக்கிறேன். ஆஞ்சநேயரப்பா, உனக்கு 108 வடமாலை நல்ல டேஸ்டா செஞ்சு போடுறேன். பெருமாளே, உனக்கு சுண்டலும் புளியோதரையும் என்று வேண்டுதலாய் ஒரு பெரிய லிஸ்டே போய்க் கொண்டிருந்தது. இறுதியில் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கிருஷவுக்கு பசி எடுக்க ஆரம்பித்ததுதான் மிச்சம். உடனே அவன், ஸ்ரீ, வரப்போற ரிசல்ட்டை யாராலும் இனி மாற்ற முடியாது, ஆல்ரெடி அப்லோட் ஆகிட்டு இருக்கோம், இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, நாம ஏன் அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடக்கூடாது, பசிக்குது பசி பசிக்குது என்று அவன் எட்டி அவள் லஞ்ச் பேக்கை எடுக்க போக அவன் முதுகில் ஒன்று போட்டவள், அடே கிரிஷ், அப்படியெல்லாம் ரொம்ப கேஷுவலா திமிரா இருக்கக்கூடாதுடா, அப்படி இருந்தா பட்டுன்னு கடவுள் ஏதாவது பண்ணி விட்டுருவாரு, கொஞ்சமாச்சும் நல்லா ஃபீல் பண்ணி பயந்து நடுங்குடா, அப்போதான் பாவம் பார்த்து கடவுள் பாஸ் பண்ணி விடுவாரு, அவர் நினைச்சா எதையும் மாத்த முடியும் என்றிட அதில் கிருஷவுக்குள்ளும் லேசாய் ஒரு பதட்டம். அரியர் வந்துவிட்டால் யார் அதை திரும்ப படித்து எழுதுவது? அதைவிட இவ்வுலகில் பெரிய தண்டனை ஏதாவது இருக்கின்றதா என்ன? அதை நினைத்தவன் உடனே தன் தலையை குலுக்கியபடி, ப்ளீஸ் கடவுளே, என்னையும் பாஸ் ஆக்கி விட்டுடுங்க, நான் உங்களுக்கு ஏசி வாங்கித்தரேன் என்று அவனும் ஒரு பக்கம் கடவுளுக்கு ஐஸ் வைக்க ஆரம்பித்து விட்டான். இதை பார்த்தபடி முன்பெஞ்சில் அமர்ந்திருந்த மாணவர்களும் அதையே பின்பற்ற அந்த இடமே கலகலப்பாக மாறியது. இதை பார்த்தபடி பக்கத்து வரிசையில் அமர்ந்திருந்த ராகவிக்கு ஏனோ என்றுமில்லாத அளவுக்கு அன்று எரிச்சல் எல்லையை கடந்தது. இந்த ஸ்ரீ என்ன கிருஷி அடிப்பது அடக்குவது, இவனும் மறுபேஞ்சிற்றி அவளிடம் அடங்குவது, அதுவும் சோத்துக்கு போய் என்று பொறுமியவள் உடனே தன் டிஃபன் பாக்ஸுடன் எழுந்து, கிருஷ்மாமா இந்தா நம்ம வீட்டு மட்டன் பிரியாணி ஆம்பூர் ஸ்டைல்ல அம்மா பண்ணிருக்காங்க, சாப்பிடு. நமக்கு என்ன இல்ல, இந்த மார்க்கு போயிட்டு வச்சுட்டு என்ன பண்ண போற, ஒன்னும் இல்லாதவன் தான் மார்க்கை நம்பி கிடக்கணும், நமக்கு என்ன என்று கூற அவளின் தொனி அங்கு யாருக்குமே பிடிக்கவில்லை. ஸ்ரீயை மட்டம் தட்டுகிறேன் என்ற பேரில் அவள் தன் மட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தாள். கிருஷவ் எந்த உணர்ச்சியையும் வெளியே காட்டாது, oh it's okay, no thanks என்றவன் தன் முகத்தை ஸ்ரீபுரம் திருப்பிக் கொள்ள ராகவியோ விடாது, நீ இதப்ப சாப்பிட்டே ஆகணுமாமா, முதல்ல கண்டதையும் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறத நிறுத்து, அம்மா நல்ல தரமான பொருளா போட்டு பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க, சாப்பிடு, நீ எதுக்கு தேவையில்லாம பசிய பொறுத்துக்கணும், அதே மாதிரி இனியாவது நம்மளோட தகுதிக்கு குறைவான ஆளுங்க கூட பழக்கம் வச்சுக்கிறத நிறுத்து, இனி நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், யார்கிட்டையும் கேட்காத, இப்படியே போச்சுன்னா உன் தகுதியும் குறைஞ்சு போகும் என்றபடி அவன் முன்பு தன் ஹாட் பாக்ஸை திறந்து அவள் வைக்க ஸ்ரீக்கு பயங்கர அதிர்ச்சி. அவளின் இதயமே இயங்குவதை சில வினாடிகள் நிறுத்திவிட்டதோ என்னவோ, அவளுக்கு நெஞ்சமெல்லாம் ஏதோ போல் ஒரு உணர்வு. மனதை அப்படி அவ்வார்த்தைகள் அழுத்தியது. அன்று பானுரேகாவினால் அமிர்தவள்ளி அனுபவித்த அதே வலியை இன்று ராகவியால் ஸ்ரீவள்ளி அனுபவித்து விட்டாள்.
முன் பெஞ்சில் அமர்ந்திருந்த பெண்களும் அதிர்ச்சியாகி இவர்களை திரும்பி பார்க்க ஸ்ரீயின் மெல்லிய தேகமோ ஏற்பட்ட அதிர்வில் தடதடக்கத் தொடங்க அதை தன் தோள்பட்டையில் உணர்ந்த கிருஷவ் முதல் முறை தனக்குள் தோன்றிய காட்டுத்தனமான கோபத்தை கைமுட்டிகளை இறுக்க மூடி கட்டுப்படுத்தி கொண்டு முதல் வேலையாக திக்கு தெரியாத காட்டில் தனித்து விட்டவள் போல் அமர்ந்திருந்த ஸ்ரீயின் கையை பற்றி அவள் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்தபடி பேச தன் வாயை திறக்க ராகவின் நாக்கில் அன்று சனி பகவான் உச்சம் அடைந்துவிட கிருஷவின் முகத்தை பற்றி அவனை பேச விடாது தன் புறம் வலிய திருப்பியவள், அங்க என்ன மாமா சாப்பிடாம பண்ற என்றவள் பிரியாணியை ஸ்பூனில் எடுத்தபடி, இந்த அத்தைய சொல்லணும், என்னைக்கு தான் பொறுப்பா நடந்துட்டு இருந்திருக்காங்க, உனக்கு ஒரு நாளாச்சும் சாப்பாடு கொடுத்து விட்டு இருக்காங்களா, கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லாம மத்தவங்க கிட்ட சாப்பிட விட்டுக்கிட்டு என்றபடியே ஸ்பூனை அவன் வாயருகே ஊட்ட எடுத்து வர ஸ்ரீயோ எதிர்பாராத தன்மேல் மலையென குவிழ்ந்த அவமானத்தில் என்ன செய்வதென அறியாது திணற ஒருபுறம் அவளுக்கு தொண்டை வேறு பயங்கரமாய் அடைப்பது போல் இருந்தது. மறுபுறம் கடலென பொங்கி பெருகும் அழுகையை வேறு அடக்க முடியவில்லை. பட்டென்று எழுந்து விட்டவள் கிருஷவின் கையை பிரித்துவிட்டு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் கிரிஷ் என்று விட்டு யாரின் முகத்தையும் பார்க்காது விறுவிறுவென வெளியே சென்றுவிட உடனே முன்பெஞ்சில் அமர்ந்திருந்த அவளின் தோழிகளும் அவள் பின்பு விடுவிடுவென செல்ல கிரிஷும் ஷிட் ஸ்ரீ நில்லு நான் இருக்கேன்ல என்றபடியே எழ பார்க்க பட்டென்று ராகவி அவன் புஜத்தை பற்றி எழ விடாது அழுத்தியபடி, எங்க போற மாமா, உட்காரு ஒழுங்கா, அவ பின்னாடியே நீயும் லேடிஸ் ரெஸ்ட் ரூமுக்கு போக போறியா என்ன என்றவள் மீண்டும் அவன் தாடையை பற்றி ஸ்பூனை வாய்க்குள் திணித்துவிட ஜன்னல் வழியே தன் ஷாலின் முகத்தை துடைத்தபடி கடந்த ஸ்ரீயை பார்த்தவனுக்கு சுற்றம் அனைத்துமே மறந்து போனது. யார் என்ன எங்கு இருக்கிறோம் எதுவும் அவன் மனதில் இல்லை, ஸ்ரீ மட்டுமே. தூ என அப்படியே தன் வாயினுள் திணித்திருந்த பிரியாணியை ராகவியின் மீதே துப்பியவன், வேண்டாம்னு சொன்னேன்ல, you damn it என்று தன்னை மீறி பயங்கர சத்தமாய் கர்ஜித்தவன் இன்னும் தன் தாடை பற்றி இருந்த ராகவின் கையை வேகமாக பிரித்தெடுத்து கோ டு ஹெல் என்று தன் முழு பலத்தையும் உபயோகித்து ஒரு தள்ளு தள்ள அவன் அப்படி செய்வான் என்று கொஞ்சமும் எதிர்பார்த்திராதவள் அப்படியே சென்று பின்புறம் இருந்த பெஞ்சில் பலமாய் இடித்து கொண்டு கீழே விழுந்து விட்டாள். ராகவின் வாயோ உடலில் ஏற்பட்ட வலியில் கூட கொஞ்சமும் திறக்கவில்லை. அதிர்ச்சியில் அப்படியே அசையாது கிடந்தாள். கிரிஷவோ பிறந்ததில் இருந்தே இரட்டை குழந்தைகள் போல் ஸ்ரீயுடன் இணைந்து வளர்ந்திருக்க எப்படி அவனால் ராகவியின் பேச்சை பொறுத்து கொள்ள முடியும்? இன்னும் இன்னும் கோபம் பெருகிக் கொண்டே சென்றது அவனுக்கு. விஷயம் விபரீதமாகவும் டே கிரிஷ் விடுவா என்றபடி அவன் நண்பர்கள் அவனை வெளியே அழைத்து செல்லும் நோக்கில் அவனை பிடித்து எழுப்ப, விடுங்கடா என்றவன் தன் முன்பு இருந்த உணவு டப்பாவையும் வேகமாக தள்ள அது கீழே விழுந்து கிடந்த ராகவியின் தலையில் பறந்து சென்று விழுந்தது. அவளின் தலை முதல் உடல் எங்கும் உணவு பருக்கைகள். ராகவியின் உடல் முழுக்க திபுதிபுவென அவமானத்தில் பற்றி எரிந்தது.
டே கிரிஷ், ஏண்டா வா முதல்ல வெளியே என்றபடி அவனை மாணவர்கள் இழுக்க அவனோ சற்றும் அசையாது தன் ஒற்றை விரலை நீட்டி தன்னை பார்த்து முறைக்கும் ராகவியை எச்சரித்தவன், என்ன முறைக்கிற? என்ன பேச்சு பேசுற? அதுவும் இந்த வயசுல யாருடி நீ முதல்ல? என்ன தெரியும் உனக்கு எங்க ரெண்டு பேரை பத்தி? சி, இந்த உலகத்துல எனக்கு ரொம்ப முக்கியமானவங்கள முதல் ஆளு ஸ்ரீ, ரெண்டாவது எங்க அம்மா. ரெண்டு பேரை பத்தியும் பேசிட்டல வர்ற கோவத்துக்கு ஏதாவது அசிங்கமா பேசிட போறேன் என்றவனை அவன் நண்பர்கள் போதுமென இழுத்து செல்ல அவனோ விடாது, உனக்கு என்ன, என்னை பார்த்தா சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவ மாதிரி தெரியுதா? குவாலிட்டியா குவாலிட்டி, வாயா இல்ல குப்பை தொட்டியா? வாய்க்கு வந்தபடி ஒரே குப்பையா பேசுற? தகுதிக்கு அர்த்தம் என்னன்னு முதல்ல நீ தெரிஞ்சுக்க பாரு. இன்னொரு முறை இந்த மாதிரி பேசு, வாய் அப்படியே திருப்பி விட்டுடுறேன். ஷிட், எவ்வளவு கேவலமான பொண்ணா இருக்க நீ. அத்தை பொண்ணுன்னு இடம் கொடுத்தேன் பாரு, ஏன் தப்புதான். இன்னொரு தடவை என்கிட்ட மாமா நோமானு வந்த அசிங்கப்பட்டு போவா பாத்துக்க என்றவனை மாணவர்கள் விறுவிறுவென வகுப்புக்கு வெளியே இழுத்து சென்று விட்டனர். ராகவியோ தன் அன்னையின் துர்போதனைகளை கேட்டு தான் என்ற அதீத அகங்காரத்துடன் வளர்ந்துவிட்டு இருக்க, இப்பொழுதும் தான் பேசியது எவ்வளவு பெரிய தவறு என்பதையும் உணராது மேலும் மேலும் ஸ்ரீயின் மீதும் அவளுக்காக தன்னை அசிங்கப்படுத்திவிட்டு சென்ற கிரிஷிவ் மீதும் வன்மம் மிக பொங்கும் எரிமலையாக அமர்ந்திருக்க, அதை அதிகரிக்கும் விதமாக கிளாஸில் மீதமிருந்த பெண்களோ ஆளுக்கு ஒன்றாய், அசிங்கப்பட்டானா மாட்டோக்கார, ஓவர் ஆட்டோ, நல்லா அசிங்கப்பட்டு போச்சு, மூஞ்ச பாரு வீடியோ மூஞ்சு, சரியான வன்ம குடோன் என்று தங்களுக்குள் ஆளுக்கு ஒன்றாக கிசுகிசுத்தபடி அவளை நெருங்காது திரும்பி திரும்பி பார்த்து தங்களுக்குள் கிசுகிசுத்தவர்கள் சில நிமிடங்களில், ஹே வாங்கடி, ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஸ்ரீயை கூட்டிக்கிட்டு ரிசல்ட் பார்க்க போகலாம், மணி ஆகுது என்றபடி எழுந்து வெளியேறிவிட்டனர். ராகவிக்கு அப்படியே அவர்களை எல்லாம் உயிருடன் எரித்துவிட வேண்டும் போல் இருந்தது. அப்பொழுது பார்த்து கிளாஸில் யாரும் பாய்ஸ் இல்லை என்பதை கவனித்து அவர்களின் சீனியர் மாணவன் கார்த்திக் உள்புறம் யாரேனும் பெண்கள் இருந்தால் நோட்டம் விடலாம் என்று இவர்களின் வகுப்புக்குள் நுழைய அவன் கண்முன் ஜாக்பாட்டாய் ராகவி. அவ்வகுப்பில் இன்று வரை ஸ்ரீவள்ளியை பிடிக்காதவர்கள் என்று யாருமே இல்லை. எப்பொழுதும் துருதுருவென அங்கும் இங்கும் பட்டாம்பூச்சியாக கல்லூரியில் பறக்கும் ஸ்ரீ அனைவருடனும் சமமாகவே எந்த சூதுவாதும் இன்றி பழகுவாள். அதுவும் கல்லூரிக்குள் அடியெடுத்து வைத்த முதல் நாள் தொடங்கியே எப்பொழுதும் அவளும் கிருஷவும் ஒன்றாகத்தான் இருப்பர். அவர்கள் இருவரும் சிறு வயதில் இருந்தே ஒன்றாக வளர்ந்து ஒரே பள்ளியில் படித்து இன்று வரை நட்பாக இருப்பதை பார்த்தே அவர்கள் இருவருக்கும் ஏராளமான நட்புகள் மற்றும் ஃபேன்ஸ் அவ்வகுப்பில். ராகவி கூட இன்றுதான் இவ்வாறு நேரடியாக அவளிடம் நடந்து கொண்டு இருந்தாள். இவ்வாறெல்லாம் தன்னை ஒருவர் பேசுவார் என்று அவள் கனவு கூட கண்டதில்லை. ஸ்ரீக்கு அருமுறையன் தவிர ஊரில் உள்ள அவளின் சித்தப்பா திருமலையின் குடும்பம் மட்டுமே நெருக்கமான உறவில் தெரியும். தந்தை வழி தாத்தா பாட்டி கூட மூப்பின் காரணமாக மறைந்துவிட்டு இருந்தனர். தாய் வழி சொந்தத்தை அவள் இதுவரை கண்டதே இல்லை. பள்ளி காலத்திலேயே முழு ஆண்டு விடுமுறைக்கு கூட ஊருக்கு சென்று அங்கு ஒரு வாரம் இருந்துவிட்டு வா என்றால் அரும்புரையனை பிரிந்து செல்ல மாட்டாள். பேங்க் வேலையினால் அரும்புரையினாலும் இஷ்டத்துக்கு அதிக நாள் எல்லாம் விடுமுறை எடுக்க முடியாது.
எப்பொழுதாவதுதான் இருவரும் சென்று வருவர். இந்நிலையில் செங்கல்பட்டும் கிருஷவும் வீடும் தான் ஸ்ரீயின் உலகம். இவ்வாறு சொந்த பந்த உறவுகள் யாருமற்று மகள் தனியாக தன்னுடன் மட்டுமே வளர்வதால் பள்ளியில் கல்லூரியிலாவது நிறைய பேருடன் மகள் பழக்கட்டும், நண்பர்களுடன் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று கருதியே ஆரம்பம் முதல் அவளுக்கு நல்ல நட்பு வட்டம் அமைய தன்னால் முடிந்த அனைத்தையும் அரும்பொறையன் செய்வார். இதில் கிருஷவின் குடும்பம் அவர்களுக்கு ஆரம்பம் முதலே கிடைத்த பொக்கிஷம். அருமுறையனிற்கு வேறு ஊர்களுக்கு பேங்கில் பணிமாற்றல் வந்த பொழுதெல்லாம் கலைவாணன் தான் அவரின் செல்வாக்கை உபயோகித்து மாற்றலை தடுத்து உதவுவார். பைரவியும் ஒரு அன்னையின் இடத்தில் இருந்து ஸ்ரீக்கு தேவையானதை செய்வார். அதே போல்தான் ஆரியனும் ரங்கநாயகியும் உரிமையாய் அவளை கண்டிப்பார். கிருஷவ் கூட பள்ளி செல்லும் நேரம், கிரிக்கெட் விளையாடும் நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் வீட்டில் இருந்ததை விட ஸ்ரீ வீட்டில்தான் அதிகம் இருப்பான். மகளுக்கு பிடித்த அனைத்தும் தந்தைக்கு பிடிக்கும், தந்தைக்கு பிடித்த அனைத்தும் மகளுக்கு பிடிக்கும். இருவருக்குமே கிருஷவை மிகவும் பிடிக்கும். தினமும் அரும்பொறையன் கிருஷுக்கும் ஸ்ரீக்கும் பிடித்த உணவுகளாக பார்த்து பார்த்து சமைத்து 4 பேராவது உண்ணும் அளவுக்கு ஸ்ரீயிடம் கொடுத்து அனுப்புவார். நண்பர்களுடன் சேர்ந்து பகிர்ந்து உண்ணட்டும் என்று. இது அவர்கள் இருவரும் ஸ்கூல் போகத் தொடங்கியதில் இருந்து இன்று வரை தொடர்கிறது. அமிர்தாவின் மேல் இருந்த மதிப்பும் பாசமும் தான் ஸ்ரீயின் மீது ஆரியன் குடும்பத்தாருக்கு ஒரு பந்தத்தை உருவாக்கி கொடுத்திருந்தது. கிருஷவும் சரி, ஸ்ரீயும் சரி, எலியும் பூனையுமாக முக்கால்வாசி நேரம் இருந்தாலும் எப்பொழுதுமே பிரியாதே இருப்பர். இதில் முதல் முறை கல்லூரி படிப்பிற்காகத்தான் இருவரும் பிரியும் நிலை வந்தது. கிருஷவிற்கு அரசியலில் இருக்கும் தன் தந்தையை பார்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து கல்லூரியில் படிக்க ஆர்வமாக இருந்தது. ஆனால் ஸ்ரீக்கு சிறு வயது முதலே பிடித்த ஒரே பாடம் மேக்ஸ் தான். அவளை பிரிந்து எப்படி காலேஜ் செல்வது என்று யோசித்த கிரிஷ் இறுதியில் தன் ஆசையையே வெளியே சொல்லாது அவளுடனே மேக்ஸ் எடுத்துவிட்டு இருந்தான். ஆரியன் எத்தனையோ முறை உனக்கு கணிதத்தில் பிடித்தமில்லைதானே என்று கிரிஷை தடுத்தும் உண்மை கூறாது சாதித்து விட்டு இருந்தான். ஸ்ரீக்கு மட்டும் இது தெரிந்திருந்தால் நிச்சயம் அவள் அவனுக்காக பாலிடிக்ஸ் சயின்ஸ் எடுத்திருப்பாள். இறுதியில் ஆரியன் இருவரையும் சிட்டிக்கு நடுவில் இருக்கும் இப்பொழுது படிக்கும் பெரிய கலைக்கல்லூரியில் சேர்த்துவிட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்க சொல்லி வேறு இருவருக்கும் இரத்த அழுத்தத்தை ஏற்றிவிட்டான். என்ன ஆனாலும் இருவரும் செங்கல்பட்டை விட்டு நகரமாட்டோம், அதே போல் பிரிய மாட்டோம் என்று இன்று வரை வம்படியாக வந்துவிட்டு இருந்தனர். இன்றோ அவர்கள் இருவரின் நட்பின் பலத்தையும் உறவின் பலத்தையும் அறியாது ராகவி வாய்விட்டு விட்டாள். வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழை உடைந்த கதையாகி போனது அவளின் இத்தனை நாள் முயற்சி. அங்கோ சிவானி வருவாள் வருவாள் என்று காத்திருந்த ஆரியனின் இரத்த நாளங்கள் அனைத்தும் வெடித்து சிதற தயாராகியது. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் அவன் தந்தைக்கு அழைத்து, நான் ஹோட்டல் வந்து 45 மினிட்ஸ் ஆகுதுப்பா, இன்னும் சிவானி வரல, எதுவும் காரணமும் சொல்லல, நான் கிளம்புறேன் என்றான் முயன்று தன் கோபத்தை வார்த்தைகளில் காட்டாது. அவனுடைய சிறு குரல் மாறுபாட்டிலேயே வித்தியாசத்தை உணர்ந்த கலைவாணன், ச்சே, எத்தனை முறை இந்த சிவா கிட்ட சொன்ன, அவனுக்கு பங்க்சுவாலிட்டி முக்கியம்டா, முதல் சந்திப்பு கவனமா இருக்க சொல்லுன்னு என்று நினைத்தவர் உடனே, சாரி ஆரி, இப்பதான் ஃபோன் பார்க்குறேன், சிவகுமார் கிட்ட இருந்து நிறைய மிஸ்டு கால் வந்திருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, என்னன்னு கேட்டுட்டு சொல்றேன், பிறகு கிளம்பு என்று அவனை அப்படியே அடக்கிவிட்டு போனை வைத்தவர் அப்படியே சிவகுமாருக்கு அழைத்து, என்ன சிவா, சிவானி இன்னும் அக்காடுக்கு போகல போலையே, எந்த டைம் செட் ஆகும்னு கேட்டு தானே அரேஞ்ச் பண்ணோம், சிவானி கிட்ட தான் ஆரி நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணியாச்சும் லேட் ஆகும்னு சொல்லியிருக்கலாம்ல, அவன் கிளம்ப போறேன்னு சொல்றான் என்றவர் அவனை சமாளித்து நிறுத்தியதை பற்றி கூற சிவகுமார், சாரி கலை, இந்த பொண்ணு கிட்ட காலையிலே சொல்லிட்டு தான் கிளம்புனேன், ஒரே ஒரு நிமிஷம்டா ப்ளீஸ் என்றவர் உடனே சிவானிக்கு அழைத்தார். ஹலோ சொல்லுங்க டேட், என்ன விஷயம் என்று போனை எடுத்தவள் கூலாய் வினவ பயங்கர டென்ஷன் சிவகுமாருக்கு. எப்படியாவது இந்த சம்பந்தத்தை முடித்துவிட வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தால் அவளோ அலட்சியமாக இருக்கின்றாள். கோபமாக, what is this Shivani, Aryan கூட இன்னைக்கு லஞ்ச் 12:30க்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம்ல, முன்னாடியே போக சொன்னேன்ல, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஒன்னுத்துலையும் உருப்படியில, அப்படி என்ன வெட்டி முடிச்சுக்கிட்டு இருக்க இடியட் என்று அவர் எடுத்ததும் கத்த, டேட் இப்ப எதுக்கு இப்படி கத்துறீங்க, வெயிட், இப்போ டைம் என்ன என்று தன் வாட்சை திருப்பி பார்த்தவள், 1 தானே டேட் ஆகுது, என்ன மாதிரியான பொண்ணுக்கு கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணலைன்னா எப்படி? என்னோட அருமையை எப்படி தெரிஞ்சுப்பான்? நான் முன்னாடியே போனா கல்யாணமான உடனே அவன் என் தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவான், உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது என கூற சிவகுமாருக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்தது மனதில். அப்படியே அவங்க அம்மா மாதிரியே பிறந்து தொலைச்சிருக்கு, எங்கேயாச்சும் நல்ல இடத்துல சேர்த்து விடலாம் பார்த்தா தண்டம் என்று நினைத்தவர், ஷட்டப் சிவானி, ஆரியன் ஒன்று அவங்க அப்பா காசுல செலவு பண்ணிக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டே இருக்க ரோமியோவும் இல்ல, இருக்கிறது போதும்னு ஒரே இடத்துல தேங்குற குட்டையும் இல்ல, கொஞ்சமாச்சும் அறிவோட நடந்து பொழைச்சுக்கோ. நீ எதிர்பார்க்கிற மாதிரியான பையனெல்லாம் ஊர் மதிக்கிற அந்தஸ்துல இருக்க மாட்டான், உன் காசுல சுத்துற நாயாதான் இருப்பான், ஒழுங்கா நடந்துக்கோ. சும்மா உங்க அம்மா சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உன்னோட எதிர்காலம் வீணாதான் போகும். நல்லா யோசிச்சு பாரு, ஆரியனோட தாத்தா அப்பா எல்லாருக்கும் ரொம்ப நல்ல பேரும் செல்வாக்கும் இருக்கு. இப்போ அதை விட ஆரியனுக்கு அதிகமா இருக்கு. நாளைக்கு அவனோட மனைவியா மாறினா உனக்கும் உன்னோட குழந்தைக்கும் அந்த அந்தஸ்து கிடைக்கும். ஒழுங்கா பொழைக்கிற வழியை பாரு. நான் உனக்கு எதிர்பாராத விதமா கிளைண்ட் வந்துட்டாங்கன்னு சொல்லிடுறேன். அப்படியே ஆரியன் கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கோ. ஒழுங்கா ஆரியன் கிட்ட தெளிவா பேசிட்டு வா. ஆரியன் ஓகே சொல்லிட்டாப்லனா உடனே மேரேஜ் வைக்க பாக்குறேன் என்று மகளின் மூளையை அவர் சலவை செய்ய அவளோ, டேட் நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படுற அளவுக்கு ஒன்னும் இல்ல, என்னை போயிட்டு வேண்டாம்னு எந்த முட்டாளாவது சொல்லுவானா என்று கேட்க, இவ்வளோ நேரம் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லியும் இந்த தத்தி பொண்ணு மண்டையில எதுவும் ஏறுதா பாரேன் என்று பொறுமைய சிவகுமார், இந்த பாரு சிவானி, ஒழுங்கா ஆரியன் கிட்ட நீட்டா பேசிட்டு வர. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல உனக்கும் சரி உங்க அம்மாவுக்கும் சரி செலவுக்கு 10 காசு கூட இனி தரமாட்டேன். உன்னோட பொட்டிக் கூட என் பேர்ல தான் இருக்கு, மறந்துடாத என்றவர் போனை பட்டென்று வைத்துவிட்டு கலைவாணனுக்கு அழைத்து கிளைண்ட் வந்துவிட்டதால் தாமதம் என்று கூற, சரி என்ற கலைவாணனும் ஆரியனுக்கு அழைத்து விஷயத்தை கூறி, ஆரி இது கம்பெனி டீலிங்கில், இது லைஃப் மேட்டர், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, ஸோ கொஞ்சம் பொறுமையா நியூட்ரலா இருந்து பேசு, ஆல் the best என்று விட்டு வைத்து விட்டார். வேறு வழியின்றி சரி என்ற ஆரியன் கடுகு போட்டால் வெடித்துவிடும் முகத்துடன் வாழ்வில் முதல் முறை அவன் இயல்பை தொலைத்து அமர்ந்திருந்தான். அங்கு ரெஸ்ட் ரூமுக்குள் கதவை அடைத்துவிட்டு நின்றிருந்த ஸ்ரீயின் கண்களில் அவளை மீறி கண்ணீர் கோடுகளாக இறங்கிக் கொண்டே இருந்தது. டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக எக்கவலையும் எப்பொறுப்பும் எதிர்காலம் பற்றிய எந்த சிந்தனையுமின்றி சுதந்திர பறவையாக வலம் வந்தவளின் தலையில் இன்றைய ராகவியின் பேச்சு பேரிடியாக விழுந்திருந்தது. அதிலும் அவளின் தந்தை அவளை தன் கண்ணின் மணியாக பொத்தி வைத்து இது நாள் வரை தாய் இல்லை என்ற ஏக்கம் அவளை ஒரு கணமும் அண்டவிடாது எக்குறையுமின்றி வளர்த்துவிட்டு இருக்க, தரம் தகுதி போன்ற பேச்சுகளை தன் வாழ்க்கையில் முதல் முறை இன்றுதான் அவள் கேட்டிருக்கின்றாள். கிருஷுவை பசியுடன் விட்டதுதான் ராகவியின் கோபத்திற்கு காரணம் என்று நினைத்தவளுக்கோ இன்னமும் எதில் தான் தரம் குறைந்து போனோம் என்பது விளங்கவில்லை. அப்பொழுது கூட அவளுக்கு ராகவி மீது கோபமோ வெறுப்போ இல்லை. மாறாக தான் என்ன தவறு செய்தோம், அவள் அந்த அளவுக்கு திட்ட என்றுதான் சிந்தனை. எதிலும் நல்லதை மட்டுமே தேடும் ஸ்ரீவள்ளியால் எங்கிருந்து மக்களின் நிறமாற்றங்களை கண்டறிய முடியும்? பாலுக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாதவளாக தவித்துக் கொண்டே இருக்க, அப்பொழுது உள்ளே வந்த ஸ்ரீயின் தோழிகள் கதவை தட்டி அவளை வெளியே அழைக்க, தன் ஷாலில் முகத்தை அழுந்த துடைத்துவிட்டு வெளிவந்த ஸ்ரீயின் சிவந்த விழிகள் அவளின் மனநிலையை கூறிவிட, ஹே ஸ்ரீ, இப்ப எதுக்கடி வீணா அந்த அல்டாப்பு சொன்னதுக்கு போயிட்டு கண்ணை கசக்குற? அது ஒரு வயித்தெரிச்சல் பிடிச்ச பிசாசு, அது கிடக்குது, மூஞ்சு கழுவு முதல்ல, வீணா அழுது சளி பிடிக்க போகுது. இப்ப நீ மட்டும் அழறத நிறுத்தலைனா இப்பவே அங்கிளுக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லிடுவோம், பாத்துக்கோ என்று ஆளுக்கு ஒரு புறம் நின்று அவளை சமாதானம் செய்து அதில் தோற்று மிரட்டி கொண்டிருக்க, ஐயோ அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்களே என்று பயந்தவள் உடனே முகத்தை கழுவத் தொடங்கினாள். அப்பொழுது வகுப்பிலிருந்து அவளை தேடி வந்த மற்ற தோழிகள் கிளாஸில் ராகவிக்கும் கிரிஷுக்கும் நடந்த வாக்குவாதத்தை சொல்ல ஆரம்பிக்க, என்னால இவ்வளவு பெரிய சண்டையா என்று பதறிய ஸ்ரீ உடனே வெளியே வர, அதே நேரம் அங்கு காரிடாரில் நடந்து வந்து கொண்டிருந்த கிரிஷும் அவளை பார்த்துவிட்டு அவளை நோக்கி வேக வேகமாக நடந்து வந்தான். அங்கோ கிளாஸில் அசிங்கப்பட்டு தனியே கீழே விழுந்து கிடந்த ராகவிக்கும் அதீத கோபத்திலும் இயலாமையிலும் பொறுக்க முடியாது மளமளவென கண்களில் இருந்து நீர் இறங்கத் தொடங்கியது. நடை, உடை, பாவனை, தோற்றம் என்று அனைத்திலும் ஹை கிளாஸ் லுக் பொங்கி வழிய 19 வயது நவீன அழகு சிலையாக அமர்ந்திருந்தவளை என்றோ ஒரு நாள் நானும் காலேஜுக்கு வருகிறேன் என்று அட்டண்டன்ஸ் போட வரும் கார்த்திக் அன்றுதான் முதல் முறை பார்த்திருந்தான்.
யார் இந்த ஹாட்டான ஹைடெக் குல்ஃபி? இத்தனை நாள் நம்ம கண்ணுல மாட்டலையே, இந்த பிளாக் பக்கம் வராம போனது எவ்வளவு தப்பா போச்சு என்று மனதில் நினைத்தவன் உடனே அவளின் தோற்றத்தை வைத்து நடந்ததை ஓரளவுக்கு அனுமானித்துக் கொண்டு, ஹே என்னாச்சு, கீழே விழுந்துட்டியா என்றபடி ராகவி முன்பு சென்று மண்டியிட்டவன் தன் கைக்குட்டையை எடுத்து, அடி எதுவும் பட்டுடுச்சா, வலிக்குதாமா என்று மென்மையே உருவானவனாக தன் பேச்சிலும் செயலிலும் தன்னை காட்டி அவள் கண்களை துடைத்துவிடத் தொடங்கினான். பெண்களின் மனதை எவ்வாறு வினாடியில் கவர்ந்து லாக் செய்ய வேண்டும் என்ற வித்தையில் பல ஆயிரம் டாக்டர் பட்டம் பெற்றவன் அவன். தன் சிந்தனையில் மூழ்கியிருந்த ராகவி உடனே யார் இது என்று ஆராய்ச்சியாக பார்த்து விலக கார்த்திக்கோ அதிர்ச்சி அடைந்தவனாக, அச்சோ இது என்ன மேல ஃபுல்லா சாப்பாடு, ஏதாவது சண்டையா, யார் இப்படி பண்ணாங்க சொல்லு என்று விசாரிக்க, சண்டையெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க யாரு என்று ராகவி எழுந்து கொள்ள பார்க்க கார்த்திக், பொய் சொல்லாத, யார் இப்படி ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம சீப்பா பண்ணுனதுன்னு முதல்ல சொல்லு, ஒரு வழி பண்றேன் என்று துள்ளியவன் அவளின் முழங்கையை வேறு பற்றி இழுக்க அதில் திடுக்கிட்ட ராகவி எழும் முயற்சியை உடனே நிறுத்திவிட்டு, நோனோ அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, ப்ளீஸ் விடுங்க, நீங்க யாருன்னு இன்னும் சொல்லல என்று நிறுத்தியவள் அவன் கையை தன் கையின் மீது இருந்து விலக்கிக் கொள்ள அதை கண்டும் காணாதது போல, ஹே என்ன தெரியாதா, நான் Karthik, English department, PG final year. சரி அதை விடு, பேச்ச மாத்த வேண்டாம், சின்ன குழந்தை கூட நீ சொல்றத நம்பாது. இவ்வளோ அழகான ஒரு ஏஞ்சல யார் அது இப்படி டர்ட்டி பண்ணது, இன்னைக்கு இருக்கு பண்ணதுக்கு, என்ன நடந்துச்சு சொல்லு முதல்ல என்று அவன் மீண்டும் சீர, படு ஸ்டைலான தோற்றத்தில் அதீத உடல் வளர்ச்சியும் கவர்ச்சியும் உடல் கட்டும் கொண்டிருந்த கார்த்திக் அவளிடம் காட்டிய மென்மையாலும் அவளுக்கு ஒன்று என்றதும் நல்ல ஆண்மகனாக அவன் சீருவதனாலும் அக்கணம் ராகவியின் மனதில் அச்செயல்கள் நின்றுவிட அவளுக்கு அவன் ஹீரோவாக தோன்றி போனான். அவள் கண்களிலேயே அவளின் மனதை படித்தவன், ஆஹா பச்சி மடிய ஆரம்பிக்குது, இதே ரோட்ல போயிட்டு பிடிச்சிடணும் என்று நினைத்தவன், நீ கொஞ்சமும் சரிப்பட்டு வரமாட்ட, வெளியே போன கேர்ள்ஸை படிச்சா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிட போகுது என்றபடி அவன் எழ அவன் கரத்தை இழுத்து பிடித்து தடுத்த ராகவி, அச்சோ சீனியர் ப்ளீஸ் இதை விடுங்க, என்னை எதுவும் கேட்காதீங்க, அவனையெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது என்றவளின் கண்கள் பட்டென்று அவமானத்தில் கலங்கத் தொடங்க அவனோ அவளின் ஸ்பரிசத்தில் சொக்கி செக்கச் சிவந்து காஷ்மீர் ஆப்பிள் போல இருந்தவளின் தேகம் முழுக்க தன் கண்களின் ஊர்வலத்தை நடத்தியபடி வெளியே எதையும் காட்டிக்கொள்ளாமல், ஹே என்ன நடந்துச்சுன்னு முதல்ல நீ சொல்லு, பிறகு எதுவும் பண்ண முடியுமா முடியாதான்னு பார்க்கலாம், இப்போ அழறத கொஞ்சம் நிறுத்து, பார்க்க மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு என்றவன் அவள் கண்களையும் கன்னத்தில் வடிந்த நீரையும் நேரடியாக தன் கரம் கொண்டு துடைத்தவன் அவளின் இளமையின் வனப்பில் சொக்கி அப்படியே அவளின் தலையில் இருந்த உணவினை தட்டிவிடத் தொடங்கியவனின் கரம் வேக வேகமாக அப்படியே கீழே இறங்கி அவளின் முகம், காது, கழுத்து என்று வினாடியில் தீண்டியவன் இன்னும் கீழிறங்கி உணவை தட்டிவிடும் சாக்கில் மேலோட்டமாக தன் பயணத்தை அவள் அறியாது தொடர்ந்தபடி, ட்ரெஸ் எல்லாம் ஒரே அழுக்காயிடுச்சு பாரு என்று பாவமாக சொல்ல அப்பொழுது கிளாஸுக்குள் லஞ்சுக்கு ஹாஸ்டல் சென்று இருந்த சில மாணவர்கள் முடித்து கொண்டு உள்ளே வரத் தொடங்கினர். உடனே ராகவி, எல்லாரும் பார்த்தா அசிங்கம் என்று மனதில் நினைத்து, ஆமா சீனியர், நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்றபடி எழ, அவள் எழ உதவியன், உன்னோட பேக் எங்க சொல்லு என்று கேட்டு அவன் எடுத்துக்கொள்ள இருவரும் சேர்ந்தபடி வகுப்பறையில் இருந்து வெளியேறிவிட்டனர். அங்கோ ஸ்ரீயின் சிவந்த கண்களை பார்த்த கிருஷவுக்கு உள்ளே ஐயோ வென்று இருந்தது. அவன் முகம் மொத்தமாக சுருங்கி போனது. என்ன பேசுவது என்று அவனுக்கும் தெரியவில்லை, அவளுக்கும் தெரியவில்லை. என்ன பேசினாலும் நடந்து முடிந்ததை மாற்ற முடியாதே. பேச பேச வலிதானே மிஞ்சும். வேறு வழியின்றி ஸ்ரீ என்று தடுமாறிய கிருஷவ் அடுத்த வார்த்தை தேர்ந்தெடுத்து கோர்க்க முயல அவர்கள் இருவரின் நிலையையும் புரிந்து கொண்ட நண்பர்கள், டே மச்சான், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு ஓவரா பாசமலர் சீன்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்க. நீ என்ன ஸ்ரீ சின்ன பிள்ளையாட்டம் சும்மா திரும்ப திரும்ப கண்ணை கசக்கிட்டு சேறு மேலே பட்டுச்சுன்னா அதை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு சேறு கூட லிவிங் டுகெதர் பண்ணக்கூடாது. போதும், ரெண்டு பேரும் நார்மல் ஆகுங்க, நாம பார்க்காததா என்று ஆளுக்கு ஒரு புறம் கூறி சகஜமாக, டேய் ரிசல்ட் வந்துடுச்சுடா என்று மற்ற டிபார்ட்மெண்ட் மாணவர்கள் கத்த அவ்வளவுதான், ராகவியை அனைவரும் மறந்துவிட்டனர். ஐயோ, நடந்த பிரச்சனையில இதை மறந்துட்டோம், வாங்க வாங்க, என்ன ஆச்சோ ரிசல்ட், எல்லாரும் சர்வர் ரூம் போகலாம், போன்ல லோட் ஆக லேட் ஆகும் என்று அனைவரும் பதட்டமாக, ரிசல்ட் நல்லபடியா வந்திருக்கணும் கடவுளே என்று சர்வர் ரூம் பக்கமோட ஸ்ரீயும், டே கிரிஷ் வாடா, நாம மறுபடியும் முதல்ல இருந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே போகலாம் என்று அவன் கையை பிடித்து எதையும் காட்டிக்கொள்ளாது இழுக்க அவளின் மூக்கு அடைத்த குரலில் இருந்த மாற்றத்தை உணர்ந்த கிரிஷ், சாரி ஸ்ரீ, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, இந்த விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, இந்த விஷயத்த மறந்துடலாம் ப்ளீஸ், உன்னை இப்படி பார்க்கும்போது எப்படியோ இருக்குடி மனசு என்றவன் ஸ்ரீயின் தோளை சுற்றி தன் கையை போட்டு, கடவுளே, உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் ரிசல்ட்ல பாஸ் ஆகிட்டா நான் 2 ஏசி வாங்கி தரேன் என்றபடி அவளுடன் சேர்ந்து நடக்க உடனே ஸ்ரீயும் புன்னகையுடன், கடவுளே, அப்போ உங்களுக்கு குளிரும், நான் 2 பெட்ஷீட் வாங்கி தரேன் என்றபடி முயன்று பழையபடி பேசிக்கொண்டு சென்றாள். அதே நேரம் உடல்நிலை சரியில்லை என வகுப்பு ஆசிரியரிடம் தெரிவித்துவிட்டு வெளிவந்த ராகவியை தன் பைக்கில் அமர வைத்த கார்த்திக் அவளை அவள் இல்லத்தில் விட அழைத்து சென்று கொண்டிருந்தான். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐகானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.